முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்த கருத்து. பயந்து ஓடியவர்கள் இன்று மீண்டும் அரசியல் களத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அன்று நாடு வீழ்ச்சி கண்டதும் நாட்டை பொறுப்பேற்க முடியாது என கூறியவர்கள் இன்று களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாத அளவுக்கு நாட்டை அதல பாதாளத்துக்கு தள்ளிவிட வேண்டும் என்பதே அவர்களது நோக்கமாக இருக்கிறது. நாட்டை கட்டியெழுப்பதற்கு கைகோர்த்தவர்கள் கெட்டவர்களாகவும் அவர்கள் நல்லவர்களாகவும் மாறிவிட்டார்கள் என்று பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறு கூறியிருக்கிறார். பொதுஜன பெரமுனவின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபேகுணவர்தனின் அரசியல் வாழ்க்கையின் இருபத்தேழு ஆண்டுகள் பூர்த்தியை முன்னிட்டு களுத்துறை பொது மைதானத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இவ்வாறு கருத்து வெளியிட்டிருக்கிறார். எனவே மக்களுக்கு சேவையாற்றுவதே அரசியல் வாதிக்கு இருக்கக்கூடிய அதிகூடிய மகிழ்ச்சியாகும். இருபத்தேழு வருடங்கள் என்பது நீண்ட காலம் என்றாலும் சிரித்துக் கொண்டே ரோஹித்தவிடம் ஒரு விடயத்தை கூறினேன். இன்னும் நீங்கள் இளைஞரை போன்றே இருக்கிறீர்கள் என கூறினேன். ரோஹித் அபேகுணவர்தன் அரசியல் இன்னும் பயணிக்க வேண்டும் என்பதற்காக அவ்வாறு நான் கூறினேன். எம்மை விட்டுச் சென்றவர்களுடன் கூட அவர் அன்பாக பழகுவார். அன்று நாடு வீழ்ச்சி கண்டதும் நாட்டை பொறுப்பேற்க முடியாது என கூறியவர்கள் சவால்களை கண்டு பயந்து ஓடிய தலைவர்கள் மீண்டும் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். வருகை தந்தது மாத்திரமல்லாமல் பல கதைகளையும் கூறுகிறார்கள். அவர்கள் நிச்சயமாக தோல்வியடைவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியாத அளவு நாட்டை அதல பாதாளத்துக்கு தள்ளிவிட வேண்டும் என்பதே அவர்களின் நோக்கமாக இருந்தது. நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கைகோர்த்தவர்கள் கெட்டவர்களாகவும் அவர்கள் நல்லவர்களாகவும் மாறிவிட்டார்கள். இதனை எவ்வாறு நாம் நாட்டுக்கு கூறுவது என்ற கேள்வியினை இவ்வாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் எழுப்பி பேசியிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான செய்தியாக அமைகிறது.